கல்வி குடும்பம் சார்பாக ஊக்குவித்தல் நிகழ்ச்சி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது.
தேவேந்திரகுல கல்வி குடும்பத்தின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
19வது ஆண்டு மாணவ மாணவிகள் ஊக்கப்படுத்துவதற்காக வருடாந்தோறும் இதை நடத்துறோம். இந்த பகுதியில அதிக பட்டதாரிகள், பொறியாளர்கள், வழக்கறிஞர்கள், பேரூராட்சி தலைவர், ஊழியர்களாக இருந்தாலும் கூட மிக சிறப்பான சமுதாய பணியை செய்து ஐடி முடிச்சுட்டு ஐடி ஃபீல்டில் இருக்கிறாங்க. அடுத்ததாக முதல் பட்டதாரிகளை ஒரு 2 மூணு நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அடுத்ததாக டிஎன்பிஎஸ்சி கோச்சிங் கிளாஸ்ல நம்ம ஊரை சேர்ந்தவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் பணியை ஏற்படுத்தி கொடுக்குமாறு கிராமத்தின் சார்பாக 2 நாள், 2, 3, 4 நாள் திருவிழா முடிச்சுட்டு மற்ற எங்கள் ஊர் படித்த மற்றும் அனைவருக்கும் ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குற அளவுக்கு நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்ல அன்போடு வருக வருக வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற காளியம்மாள், கண்ணகி அவர்கள் இருவரும் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் சங்கவாரத்திலே தன்னுடைய ஆசிரியர் உங்கள் முன் உரையாற்றினார். அவரது மனைவி அக்கா தேன்மொழி அவர்களும் இதே குளித்தலை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலே ஆசிரியராக நீதிபதியாக ஆக்கிய ஊர் அருமை அண்ணன் கலைச்செல்வன் அவர்களது மகள் மோகனப்பிரியா அவர்கள் தற்பொழுது லால்குடி மின்சாரத்துறையிலும் தாய் மணிமகுடமாக உள்ளார். அருமை மாமா மதியழகன் அவர்கள் வழக்கறிஞராக உள்ளார். மேலும் அருமை மாமா வாக உள்ளார்.
அவர்களுக்கும் மற்றும் அந்த மன்றத்தைச் சேர்ந்த அனைத்து துறையினருக்கும் கொண்டு வந்தவர் வெளிப்படுத்த அந்த எல்லியம்ஸ்னு ஒரு ஆங்கிலேயர் இல்லைன்னா இன்னைக்கு திருக்குறள்னு ஒரு வார்த்தை இல்லை, ஒரு குறள் இல்லை. அந்த புத்தகம் இப்ப வந்து உலக பொதுமறையா இருக்கு.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
செலவு விட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை முன்னேற முடியாது. படிப்பு மட்டும்தான். அந்த படிப்புக்கான செலவை இந்த கல்வி குழுமம் ஏற்றுக்கொள்ளும். அதை உறுதியாக நானும் உறுதி போல உங்களுக்கு என்ன வேணும்னாலும் உதவி செய்ய தயாராக இருப்பேன். வாழ்க கல்வி குழுமம்.
அவர் 10 அடி நீளத்திலும் காட்சியளிப்பதாக பெருமைகளை கூறினார். சிவபெருமானை வணங்கி நமது சமுதாய போக மறுக்கின்றார்கள். நீ என்ன சொல்கிறது? நான் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று
அன்புடன் அழைக்கின்றோம்.
கல்வி குடும்பம் சார்பாக 10ஆம்
வழங்கு என்று நாங்கள் உரிமையோடு கேட்கும்போது உரிமையோடு என்ன கடமையாகவே செய்கிறேன் என்று ஒவ்வொரு வருடமும் எங்களுக்கு சிறப்பான ஒரு
குளித்தலை மேட்டு மருதூர் பேர்லயே நம்ம சமுதாய பேர் இருக்கு. யாராவது சொல்ல முடியுமா? மருதம், வயலும் வயல் சார்ந்த இடம் மருத நிலம். அதுதான் நம்ம ஊர். இதெல்லாம் நாம் எப்பொழுது வென்றெடுக்க முடியும் என்றால் அரசியல் என்ற ஒன்றால் மட்டும்தான் முடியும். அதற்கான வழிகளையும் மாணவர்கள் எடுக்க வேண்டும் என்று
மேடையில் அமர்ந்திருக்கும் கல்வியாளர்களுக்கும் இந்த சிறப்பிக்க வருகை தந்துள்ள பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் பரிசு பெற இருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உள்ளபடியே மிகவும் நான் இது மகிழ்ச்சியாக அடைகிறேன். ஏனென்றால் நான்
வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
எம் இனத்தின் விடுதலை என்று முழக்கத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வாழ் தேவேந்திரகுல வேளாளர் மத்திய மாநில அரசு ஊழியர்கள் சங்கத்தின் கரூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக இருந்து கொண்டிருக்கின்ற
துறை மூர்த்தி அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்.
என் இனமான தேவேந்திரகுல இன மக்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, வணக்கம். நான் தமிழ்நாடு காகித ஆலையில் 41வது வருஷம்.
நன்றி, வணக்கம்.
மாணவர்கள் அனைவரும் இதனை பயன்படுத்தி மேலும் வாழ்வில் வெல்ல மிக சிறப்பாக பயின்று இவர்களின் வழிகாட்டுதலின்படி.
அப்படியே இருங்க ஒரு நிமிஷம். ம்.
எங்கள் வளமும் மங்காத தமிழன்று சங்கே முழங்கு. தமிழ்நாட்டில் எத்தனையோ மாவட்டங்களுக்கு போயிருக்கோம். நாம் சமூகம் சார்ந்த பல்வேறு போராட்டங்களை கடந்திருக்கோம்.
10ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற ராகவி மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகேங்க. பாப்பா அங்கே பாரியா. ம், thank you.
மாமா பாடத்தை என்று மதுரை. அடுத்ததாக இன்பா முருகன் அப்பப்போ கைத்தட்டிங்க.
ஆ ஓகே.
உரை வழங்கிய அருமை சகோதரர் துரைராஜ் அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
ம் ஓகேண்ணா.
மாமா வாசு அவர்கள் ஜீவன் அண்ணன் சுரேஷ் நந்தினி மாமா.
ஆ ஆ ஓகேயா, ஓகேண்ணா.